நான் கேட்கிறேன், விஜயினுடைய மக்கள் செல்வாக்குக்கு முன்பு நீங்களெல்லாம் நிக்க முடியுமா? அவருடைய கால் தூசுக்கு சமமான ஆளா? நீங்க போய் விஜயை வந்து வா போன்லாம் பேசுறதெல்லாம் அதை எப்படி ஏற்க முடியும்?
விஜய் அவர்களுடைய மக்கள் சக்திக்கு முன்னாடி சீமான் அவர்களால நிக்க முடியுமா? விஜய் அவர்களுடைய கால் தூசிக்கு வருவாரா சீமான்? விஜய் அவர்களை ஒருமையில பேசுறது, வா போ அப்படின்னு பேசுறதெல்லாம் சீமானுக்கு வந்து அந்த உரிமையை யார் கொடுத்தது? சீமான் அவர்களை ஒரு புறம் இந்த விஜயினுடைய மாஃபியா கும்பல் சினிமாவை வந்து விமர்சனம் பண்ணி பொழப்பு நடத்தி கொண்டிருந்த கூடிய இந்த சில்லற பசங்க விஜய்கிட்ட காசை வாங்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பி வர்றானுங்கன்னா, இன்னொரு பக்கம் தவெக தற்குறிகள் கோவையில அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு கலவரத்தை தூண்டும் விதமாக இருக்கிறது. எங்களுடைய தளபதி விஜய் அவர்களை சீமான் அவர்கள் தொடர்ந்து மரியாதை குறைவாக பேசியிருக்கிறார், அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளிச்சு வரானுங்க. ஆக மொத்தம் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எதிராக இந்த தமிழக வெற்றி கழகம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இது முழுக்க முழுக்க விஜய் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல நடைபெற்ற ஒன்று. குறிப்பாக இந்த பிஸ்மி அப்படிங்கிறவன் காசை வாங்கிக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வன்ம கருத்துக்களை பேசி வச்சிருக்கிறான். இவனுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய செருப்படி காணொலியாக இது அமையும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
முதல்ல இந்த பிஸ்மின்றவன் யாரு அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய நடுப்பக்க நக்கி தான் இந்த பிஸ்மி. சந்தானம் ஒரு திரைப்படத்துல நடுப்பக்க நக்கி அப்படிங்கிற கேரக்டர்ல கிசுகிசு எழுதி வருவாரு. அதே மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய கிசுகிசுக்கள், எந்த ஹீரோ எந்த ஹீரோயினோட இருக்காங்க, எந்த ஹீரோ அதிகமா சம்பளம் வாங்குறாரு, அது மாதிரி திரைமறைவுல நடக்கக்கூடிய விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுறது தான் இந்த வலைபேச்சு பிஸ்மியினுடைய வேலை. அதுக்கு இவனுங்க காசையும் வாங்கிக்கிட்டு தமிழ் சினிமாவை பற்றி இவனுங்க பேசி வருவானுங்க. இப்ப அரசியல் விமர்சகனா இந்த ஆள் ஒரு புதிய அவதாரத்தையும் எடுத்திருக்கிறான். நீ அவதாரம் எடுத்துட்டு போ, காசை வாங்கிட்டு அரசியல் பேசிட்டு போ, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களுடைய கால் தூசிக்கு வருவாரா? விஜய் அவர்களுடைய மக்கள் சக்திக்கு முன்னாடி சீமானால நிக்க முடியுமா? பிஸ்மியை பார்த்து நான் கேட்கிறேன், விஜய்க்கு இருக்கக்கூடியது மக்கள் சக்தியா இல்ல ரசிகர்கள் சக்தியா? விஜய் அவர்களை திரையில பார்த்து அந்த ஒரு மோகத்துல விஜய பார்க்கணும் நேர்ல, இவ்வளவு நாளா திரையில வந்து பார்த்த மனுஷன் நேர்ல வராரா அப்படின்னு அவரை பாக்குறதுக்காக கூடின கூட்டமே தவிர கொள்கைக்காக கூடின கூட்டம் இல்ல. இந்த கொள்கைக்காக கூடாத இந்த கூமுட்டை கூட்டத்தை பார்த்து இது வந்து மக்கள் கூட்டம். ஏண்டா இவனுங்கெல்லாம் மக்களா? இவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டை பிடிச்சிருக்கக்கூடிய சாபக்கேடுகள். மக்கள் அப்படின்றவன் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன் தான் மக்கள் அப்படின்னு நீ சொல்ல முடியும். இவனை மாதிரியான இர்ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸ், அதாவது ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை வைத்து சீமானவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய கால் தூசிக்கு சமம் அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்மின்றவன் பேசுனான்னா இவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அதுக்கப்புறம் சீமான் அவர்களை யாரும் இங்க வான்னு கூப்பிடல, அவர் வந்து அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிடல. சீமான் அவர்கள் விஜய் மீது விமர்சனம் வைக்கிறாரு, உன்னை யாரு அரசியலுக்கு வான்னு கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சீமானை யார் கூப்பிட்டது அப்படின்னு இவன் கேட்கறான்.
யாரு அரசியலுக்கு வர சொன்னதுன்னு இவர் கேட்கிறாரு. அதே கேள்வி சீமானுக்கு நாம கேட்கிறோம், உங்களை யார் அரசியலுக்கு கூப்பிட்டது? தமிழ்நாட்டு மக்கள் உங்க வீட்டு வாசல்ல திரண்டு நின்னு சீமான் ஐயா நீங்க வந்து தமிழ்நாட்டை காப்பாத்துக்கணும் உங்ககிட்ட சொன்னாங்களா?
2009ல ஈழப்படுகொலை நடந்த காலகட்டத்துல அண்ணன் சீமான் அவர்களை நிறைய தமிழ் தேசியவாதிகள் வந்து அழைத்தாங்க அரசியலுக்கு, நீ வா, வாக்கரசியலுக்கு வா. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நான் வந்து திருமாவளவன் அண்ணன் பின்னாடி, கொளத்தூர் அவர்கள் மணி அவர்கள் பின்னாடி நான் வந்து ஒரு இயக்கமாக இருந்து செயல்படுறேன், எனக்கு வந்து கள அரசியல், எனக்கு வந்து வாக்கு அரசியல் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாரு. இல்ல நீ வந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு இவங்க எல்லாருமே மூத்த தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் அண்ணன் சீமான் அவர்களை அழைத்ததன் பேர்ல தாண்டா அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலுக்குள்ளே வராரு. எங்களுக்கு வாக்குகளை வாங்குறத விட மக்கள் நலனை பேசுறதுல வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. 8 விழுக்காடு வாங்கி தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இன்னும் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இன்னும் தேர்தலில் நின்று 8% வாக்க வாங்கி இன்னும் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி. அப்ப நீ வந்து 15 வருடமாக உழைத்து தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்து 36 லட்சம் இளைஞர்கள் அண்ணன் சீமான் அவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறாங்க. நீ அவங்கள பார்த்து, அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து விஜயுடைய கால் தூசிக்கு வருவாரா அப்படின்னு கேட்கறதுக்கு உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். அது மட்டும் அல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுக்காத பிரச்சனையே கிடையாது. ஸ்டெர்லைட் போராட்டம் தொடங்கி அவர் இன்று வரை மக்களுக்காக ஒண்ணு, எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா மக்கள் முதல்ல தேடக்கூடிய நபர் அண்ணன் சீமான் அவர்கள். அன்று முதல் இன்று வரை கடைசியாக நடந்த தூய்மை பணியாளர் போராட்டம் வரை நேரில் சென்றவர் அண்ணன் சீமான். கிட்டத்தட்ட 3 தடவை சென்று நேர்ல பார்த்தார் தூய்மை பணியாளர்களை. ஆனா நீ என்ன பண்ண? நீ சொம்படிக்கக்கூடிய விஜய் என்ன பண்ணாரு? வீட்டுல உக்காந்துகிட்டு அவங்கள வீட்டுக்கு வர வச்சு விஜய் பார்த்தார். இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சரி, சீமான் அவர்கள் ஏன் விஜய் அவர்களை விமர்சிக்கணும்? விஜய் அவர்கள் ஆரம்ப கட்டத்திலிருந்து அரசியலுக்குள்ள வரப்போறாரு அப்படின்னதும் அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரித்தார். ஆனால் முதல் அரசியல் மாநாட்டுல விஜய் அவர்கள் ஈவேராவை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் முரண்படுறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, சீமான் அவர்களே பெரியாரிய கொள்கைகளை பேசின நபர் தானே, அதுக்கு சீமான் அவர்களே வருத்தம் தெரிவிக்கிறாரு, அது தவறுன்றதை ஒத்துக்கிறாரு. ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது அரசியல்ல கொள்கைகள் மாறலாம், அதுல தப்பு இல்ல. ஆனா ஒரு தப்பான கொள்கையை ஏத்துட்டோம், அது தப்பு தான் இருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது தான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்புறம் இந்த பிஸ்மின்றவன் அண்ணன் சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுறான். விஜயலட்சுமி அவர்களுடைய காலடியில் இருந்த சீமான் விஜயலட்சுமியை வந்து கால் கேர்ள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிருக்காரு.
விஜயலட்சுமி குறித்து ஒரு மாத்தி மாத்தி எல்லாம் பேசியிருக்காரு.
மாத்தி மாத்தி தான் பேசியிருக்காரு.
அன்பே ஆரியுரேன் அவருடைய காலடியில் கடந்த சீமான் வந்து கடைசியில அவரே ஒரு கால்கேள் மாதிரி சித்தரிச்சு பேசினதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஏன்டா பிஸ்மி, விஜயலட்சுமி அண்ணன் சீமான் அவர்கள் கூட மட்டும்தான் பழகுனாங்களா? ஜக்கேஷ், ரவி பிரகாஷ், கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் உட்பட 5 பேர் மீது வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த 5 பேர் மேல கொடுத்த வழக்கும் நிரூபிக்கப்படல. யார் மீதும் இவங்க வந்து குற்றம் சாட்டுவாங்க, காசு கேட்பாங்க, காசு செட்டில்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கடந்து போயிடுவாங்க. கர்நாடகா மீடியா முன்னிலையில ஒரு நபர் மீது, ஒரு நடிகர் மீது இவங்க வச்ச குற்றச்சாட்டை வாபஸ் பெறுறதுக்கு நிறைய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சங்கங்கள்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி விஜயலட்சுமிக்கு 3 லட்சம் ரூபா பணத்தை கொடுத்து அந்த 3 லட்சம் ரூபா காசை விஜயலட்சுமி சிரிச்சமணிக்கே வாங்கிட்டு போன காட்சிகள் இன்னைக்கு வரைக்கும் யூடியூப்ல இருக்குடா. நீ வந்து விளக்கு புடிச்சு பாக்குற, அதாவது விளக்கு புடிச்சு பாக்குறேன்னா இருட்டுல என்ன நடக்குது, கோலிவுட் சினிமால என்ன நடக்குது அப்படிங்கிறத விளக்கு புடிச்சு பார்த்து மக்களுக்கு சொல்றேன்ல. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் விஜயலட்சுமியுடைய காலுக்கடியில் கிடந்தார் அப்படிங்கிறத நீ என்ன விளக்கு புடிச்சு பார்த்த? எங்க விளக்கு புடிச்சு பார்த்த? இல்ல டார்ச் லைட்டாவது அடிச்சு பாத்தியா கமலஹாசன் அவர்கள் மாதிரி அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்புறம் இவன் சொல்றான், சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சந்திச்சப்ப சீமான் அவர்கள் விஜய் அவர்களுடைய மண்டைய கழுவ முயற்சி செஞ்சாரு. மண்டையை கழுவி எப்படியாவது நம்மளோட கூட்டணிக்கு கூட்டிட்டு போய் நம்ம வந்து விஜயை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களை விட புத்திசாலியாக இருந்ததுனால விஜய் அவர்கள் தெளிவாக சீமான் அவர்களை கழட்டி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி இவன் உருட்டுறான்.
இன்னொன்னு, நீங்க போய் விஜய் வீட்டுல நின்னீங்கல்ல, என்ன நினைச்சீங்க? விஜய் வந்து ஒரு முட்டாளு, நம்ம போய் அவன் தலையில உட்காந்துக்கிட்டு மிளகா அரைச்சிட்டு நம்ம கூட கூட்டணி அமைச்சு நம்ம வந்து அறுவடை பண்ணலாம் நீங்க நினைச்சீங்க. தெரியும், அடடா விஜய் நம்ம நினைச்ச மாதிரி ஆள் கிடையாது, நமக்கு மேல புத்திசாலின்னு தெரிஞ்சதுனால இப்ப உங்களை வந்து அவர் ஓரம் தள்ளி வச்சிட்டாரு.
டேய், ஒரு சக தமிழன் தம்பி அப்படின்னு சொல்லி பழகுன ஒரு நபர் கட்சி தொடங்கி வர்றாரு அப்படின்னா அவருக்கான அறிவுரைகளை ஒரு 15 வருடமாக கட்சி தொடங்கி களத்தில் நிற்கக்கூடிய நபர் சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லையடா. அப்படி சீமானண்ணன் அப்படி என்ன தவறா பேசிட்டார் விஜய்கிட்ட? தம்பி, அரசியல் அப்படிங்கிறது அழகான குளத்தில் சுற்றி வரக்கூடிய மீன்கள் அல்ல, அது வந்து திமிங்கலங்களும் சுறா மீன்களும் சுற்றி வரக்கூடிய அகழி, அதனால நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற அறிவுரையை தானடா விஜய் அவர்களுக்கு வழங்கினார் அண்ணன் சீமான். இந்த விஜய் தான் அவர் அறிவுரை சொல்றாருங்கிறத கூட புரிஞ்சுக்காம மாநாட்டு மேடையில ஆச்சா பூச்சான்னு நம்மளை பயமுறுத்தி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை தப்பா நினைச்சிட்டு இருக்கிறது விஜய் தான். இன்னைக்கு வரைக்கும் நாங்க விஜயோட அரசியல் ரீதியாக தான் முரண்படுறோமே தவிர தனிப்பட்ட ரீதியா நாங்க தாக்குதல் நடத்தல. நீங்க வந்து விஜயலட்சுமியுடைய காலை புடிச்சுக்கிட்டு இருந்தாரு சீமான் அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்மி பேசுறான். ஏண்டா பிஸ்மி, எங்களுக்கு த்ரிஷாவை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? த்ரிஷா வந்து இந்த மாதிரி விஜய் அவர்களுடைய கட்சியில தலைவியாக போறாங்க, துணை முதல்வராக போறாங்கன்னு சொல்லி குமுதத்துல நியூஸ் எல்லாம் வருது. அதெல்லாம் நாங்க நம்பல. ஆனா நீங்க அப்படியா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த தவெக தற்குறிகளும் இந்த விஜய் வந்து காசு கொடுத்து செட் பண்ண இந்த வாடகை வாய்களும் விஜயலட்சுமி குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் சமூக ஊடகங்கள்ல எவ்வளவு கேவலமாக தரைக்குறைவாக பேசிட்டு வரானுங்க. சவுக்கு சங்கர் என்கிற புரோக்கர் சங்கரை விட கேவலமான நபர் தான் இந்த பிஸ்மி அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டை தான் இப்ப நான் சொல்ல போறேன். பிஸ்மி என்ன சொல்றான் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது இலங்கையில வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து காசை சம்பாதிக்கிறதுக்காக தான், சீமான் அவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறான். தமிழக வெற்றி கழகமும் விஜய் அவர்களும் அரசியல் வந்ததுக்கு காரணம் மக்கள் பணி செய்யறதுக்காக தான், மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் அப்படிங்கிறான்.
நீங்க இலங்கை தமிழர்கள்ட்ட சம்பாதிப்பதற்காக இப்படி ஒரு கட்சியை ஆரம்பித்து பிரபாகரன் LTTன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஆனா விஜய் வந்து அந்த மாதிரிலாம் வரலையே. அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுனால அரசியலுக்கு வந்திருக்கு.
டேய், அண்ணன் சீமான் அவர்கள் 15 வருடங்களாக கட்சி நடத்தி வராரு. அந்த 15 ஆண்டுகளாக இலங்கை தமிழர்கள்ட்ட இருந்து எத்தனை கோடி சம்பாரிச்சாரு, எத்தனை கோடியில சொத்து வாங்கினாரு, வீடு கட்டினாரு? இன்னைக்கு வரைக்கும் வாடகை வீட்டுல தான் வசிச்சுட்டு வராரு. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் 15 ஆண்டு காலமாக இலங்கை தமிழர்களுடைய காசை வந்து திருடி இருந்தாரு, ஆட்டைய போட்டிருந்தாருன்னா இந்நேரம் பல கோடி ரூபாய்க்கு வந்து வீடு கட்டி அவர் சொகுசா வாழ்ந்திருக்கணும்லடா. ஏன்டா வாடகை வீட்டுல வசிச்சுட்டு வராரு? அப்புறம் விஜய் மக்கள் பணி செய்யறதுக்கு வராராம். மக்கள் பணி நீங்க செய்யறதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு நியாயமான கேள்வி கேட்கிறேன். மாநாடு கிட்டத்தட்ட 2 மாநாடு மிக பிரம்மாண்டமா நடத்துனீங்கல்ல, ஒரு மாநாட்டுக்கு 100 கோடி செலவாயிருக்கும், 2 மாநாட்டுக்கு 200 கோடியாவது செலவாயிருக்கும். இந்த 200 கோடி ரூபாய் உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? நீங்களா செலவு பண்ணீங்களா, இல்ல உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பணம் முதலாளிகள் உங்களுக்காக செலவு பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. நீ 200 கோடி ரூபாய நீ விட்டுட்டு வர்ற அப்படின்னா நீ வந்து அரசியல்ல 2000 கோடி ரூபாய் ஆட்டே போட போறேன்னு அர்த்தம். அப்ப அரசியல்ல சினிமாவை விட வருமானம் அதிகம் அப்படிங்கிறதுக்காக தான் நீ அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள 200 கோடி ரூபாயை விட்டுட்டு வர்ற அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு முட்டா பசங்க கிடையாதுடா நாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் தமிழக அரசியல்ல வந்து வெற்றிடம் இருக்கு, அந்த வெற்றிடத்தை நான் நிரப்ப வர்றேன் அப்படின்னு சொன்னப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு, அதுக்காக அங்க போய் படுத்துக்குவீங்களா அப்படின்னு காட்டமான விமர்சனங்களை முன் வச்சாருங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அது அண்ணன் சீமான் அவர்களுடைய பாணி. விஜய் அவர்களையும் ஒன்னும் ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவ அப்படிங்கறது it's way of speech. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எப்பவுமே கொண்ட கொள்கைக்கு எதிராக தாய் தகப்பனே வந்தாலும் எதிரிதான் அப்படிங்கிற கோட்பாட்டை கொன்றவர். அப்போ விஜய் அவர்களையோ ரஜினி அவர்களையோ அந்த மாதிரி கடுமையாக விமர்சிக்கத்தான் செய்வாரு.
தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கு, அதனால தான் அரசியலுக்கு வரணும்னு ரஜினிகாந்த் சொல்லும் போது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இங்கிதம் இல்லாமல் அநாகரிகமாக இவர் அடிச்ச கமெண்ட் என்ன தெரியுமா? சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு, அங்க நீங்க போக வேண்டிய தானேங்கிற ஒரு வார்த்தையை கேட்டார்.
இது மாதிரியான விமர்சனங்களை தாங்க முடியலன்னா நீங்க எல்லாம் என்ன மானாவுக்கு அரசியலுக்கு வர்றீங்க அப்படிங்கிற கேள்வி எழுது.
அது மட்டுமல்லாமல் இந்த பிஸ்மி போன்ற நபர்கள்லாம் புரோக்கர் சங்கர், சவுக்கு சங்கரை விட மோசமான நபர்கள். இவனுங்கெல்லாம் காசை வாங்கிட்டு திரைப்படத்துக்கு வந்து அத்தனை கோடி வசூல் பண்ணிச்சு, இத்தனை கோடி வசூல் பண்ணிச்சு, இவர் இத்தனை கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்கெல்லாம் அரசியல் விமர்சகர்களா மாறி இவனுங்க பாலிடிக்ஸ் பேச வர்றானுங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆபத்துல போய் முடியுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. இவன் என்ன சொல்றான், ரஜினிகாந்த் ரசிகர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி அன்னைக்கு ரஜினிகாந்தை எதிர்த்து சுடுகாட்டுல போய் படுத்துக்குங்க, வெற்றிடம் அங்கேயும் தான் இருக்கு அப்படின்னு பேசினப்பவே சீமான் அவர்களை ரஜினிகாந்த் ரசிகர்கள் சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கிறான்.
உண்மையில ரஜினி ரசிகர்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா சீமானையெல்லாம் சும்மா விட்டுருக்கவே கூடாது.
இவன் என்ன சொல்ல வரான் அப்படின்னா, சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு, ஏன் அங்க போய் படுத்துக்கலாமே அப்படின்னு சொன்ன கருத்துக்கு ரஜினி ரசிகர்கள் சீமான சும்மா விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்ல வரான். மறைமுகமா என்ன சொல்றான் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் சீமான் அவர்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொம்பு சீவி விடுறான். நியாயமா பார்த்தா விஜயலட்சுமி அவர்களுடைய காலடியில் கிடந்தவர் சீமான் அப்படின்னு இந்த பிஸ்மி புரோக்கர் பைய சொன்னதுக்கு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் இவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. சமூக ஊடகங்கள்ல இந்த பிஸ்மியை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் காயடிச்சு வர்றாங்க. யூடியூப்ல இவனை காயடிக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிறதுனால இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த பிஸ்மின்றவனுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க என்று சொல்லி காணொலியை நிறைவு செய்யறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.